வணக்கங்க. இந்த இட்லிக்கு சட்னி பிடிச்சிச்சா இல்லை சட்னிக்கு இட்லி பிடிச்சிச்சான்னு தெரிலங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்லாம் போலவே இருந்தது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதாவது முருங்கைக்கீரை சட்னி, கீரை சட்னினாலே தெரியும், முருங்கைக்கீரை சட்னியில் கொஞ்சம் தோராக இருக்கும் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. அதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து கொடுங்க. ஒரு துண்டு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போது வேர்க்கடலை, இது பொட்டுக்கடலை, அது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். உப்பு தேவையான அளவுக்கு, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்துக்கோங்க. ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா சட்னின்றதுனால கொஞ்சம் ஹீட் அப்படியே இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பச்சை கலரில் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த கருவேப்பிலை பொரிஞ்சு வரணும், அந்த கிறிஸ்பியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஊற்றிட்டு நான் இதிலே வந்து ஒரு காஞ்ச மிளகா போட்டு பொரிச்சிருக்கணும், மறந்துட்டேன். அதனால் அப்புறமா பொரித்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம சட்னி. என் பெரிய பையனுக்கு முருங்கைக்கீரையை சுத்தமாக மொத்தமாக எந்த கீரையுமே பிடிக்காது. அவனையே சாப்பிட வச்சுட்டான். அவனே 4-5 இட்லி சாப்பிட்டான்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது இது. நீங்களும் மறக்காமல் கீரை யாராருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்குலாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது என்ன சட்னின்னு கேட்பாங்க. கொத்தமல்லி சட்னின்னு கொடுத்துட்டேன். சூப்பராக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுமா, நம்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த முருங்கைக்கீரை சத்து அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. கண்ணுக்கு, முடிக்கு, உடம்புக்கு அயன் எல்லாமே இருக்குது இதில் சத்து. முருங்கைக்கீரை சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோ சத்து இருக்குது இதில். கவர்மெண்ட்டே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. வாங்க இதே மாதிரி செஞ்சு நீங்களும் எப்படி செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.